உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய அநாதி தீர்மானத்தின்படி அளவற்ற கிருபையினாலே நம்மை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் தாங்கி நடத்தி வருகிறாரே. இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய வார்த்தை என்கிற தலைப்பில் நேற்று பிரசங்கித்தேன். இன்றைக்கு உங்களோட கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வேதாகமத்தை பார்க்கும் பொழுது உலகத்திலே அதிகமான அச்சிடுகிற ஒரு புஸ்தகமாகவும், உலகத்திலே அதிகமாக விற்கப்படுகிற ஒரு புத்தகமாகவும், இந்த உலகத்திலே அதிகமாக ஜனங்கள் விரும்பி வாசிக்கிற ஒரு புத்தகமாகவும், கடவுள் தந்த வார்த்தையாக இருப்பதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த தேவனுடைய வசனம் ஒரு நாளும் ஒழிந்து போகாது, அழிந்து போகாது. இதை அழிக்க வேண்டும் என்று விரும்பினவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் இந்த வேதமோ இந்த வசனமோ இன்றைக்கும் அதை பிரகாசித்து சுடர்விட்டு அது இன்றைக்கும் வெளிச்சம் தருவதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடைப்பிடிக்கிற காரணம் என்னவென்றால், இது மனித வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை. இந்த வேதம் நமக்கு கிடைப்பதற்கு எத்தனையோ பேர் தங்களுடைய கிரயத்தை கொடுத்தார்கள். ஒரு முறை வில்லியம் டிண்டேல் எனப்பட்ட ஒரு தேவ மனுஷன் வேதாகமத்தை கிரேக்க மொழியிலிருந்து ஆங்கில மொழியில மொழிபெயர்த்ததற்காக கம்பத்திலே கட்டி அவருடைய சிரசிலே தலையிலே பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தினார்கள். அப்பொழுது அன்றைக்கு அந்த ராஜா சொன்னார், வில்லியம் டிண்டேலே, நீ மொழிபெயர்த்து வேதம் என்ன ஆகும்? இன்றைக்கு உன் மேலே எவ்வளோ வேகமாக இந்த தீ பிடிச்சு இருக்கிறது, நீ நாசமானாய், உன்னுடைய வேதம் நாசமாகும் என்று சொல்லி அவனை அவமதித்த பொழுது, நிந்தித்த போது, அவனுக்கு விரோதமாய் பேசின பொழுது, அந்த வில்லியம் டிண்டேல் அவன் மரத்திலே கட்டப்பட்டிருந்தாலும் அவனுடைய சிரசிலே பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தினாலும் அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், என் மேல் பற்றி பிடிக்கிற நெருப்பு எவ்வளவு அதிகமாக வேகமாக பற்றி பிடிக்கிறதோ, இதே போல என் தேவன் தந்த வேதம், நான் மொழிபெயர்த்த வேதம் இதை விட வேகமாக பற்றி பிடிக்கும் என்று சொன்னானாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேதத்தை அழிப்பதற்கு எத்தனை பேர் பிரயாசப்பட்டார்கள். ஆனால் வேதத்தை யாரும் அழிக்க முடியவில்லை. வேதத்தை அழிக்க முற்பட்டவர்கள் அழிந்து போனார்கள். கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆகவே நேற்று ஆண்டவருடைய வார்த்தை குறித்து பிரசங்கித்தேன். இன்றைக்கும் அதை தொடர்ச்சியாக ஆண்டவருடைய வார்த்தை குறித்து ஏசாயா தீர்க்க புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ, அப்படியே என் வாயிலிருந்து புறப்பட வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அதை நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி அது வாய்க்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையிலே வல்லம் இருக்கிறது, இந்த வார்த்தையிலே சுகம் இருக்கிறது, இந்த வார்த்தையிலே அற்புதம் இருக்கிறது, இந்த வார்த்தையிலே ரட்சிப்பு இருக்கிறது, இந்த வார்த்தையிலே விடுதலை இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நேற்று ஒரு சகோதரியை சந்திக்க வந்தார்கள். அவர் சொன்னார்கள், ஒரு தேவ மனுஷன் ஆண்டவருடைய வசனத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய சரீரத்துக்குள்ள 4வது ஸ்டேஜ் நாற்றமெடுத்த கேன்சர் வியாதி எப்படி அற்புதமாக சுகமாக்கப்பட்டது, எப்படி அற்புதமாக சுகமானார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இளம் வயதில், அவர்கள் 24 வயதிலே தன்னுடைய கணவனை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பின்பு அவர்கள் வியாதிப்பட்டார்கள். பிரஸ்ட் கேன்சருங்கிற வியாதி அவர்களை பாதித்த பொழுது அவர்கள் வேதனைப்பட்டார்கள். முதலாம் ஸ்டேஜ், ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது ஸ்டேஜ் கேன்சர் என்றால், ஃபோர்த்து ஸ்டேஜ் என்றால் அதுக்கப்புறம் மெடிசன் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில வியாதி ஏற்பட்ட இடத்துலேருந்து துர்நாற்றம், நீர் வடிந்து கொண்டே, சீழ் வடிந்து கொண்டே இருந்த ஒரு சூழ்நிலை மேலே பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில வீட்லேயும் அவளை யாரும் விரும்புறதில்லை. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது எனக்கு உதவி செய்வாங்களா? மருந்துகள் குணமாக்க முடியாத சூழ்நிலை, மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டார்கள். உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டார்கள். நாற்றம் எடுத்த நிலை காணப்பட்டது. சகோதரி ஒரு நாள் அற்புதமான ஒரு சுகமளிக்கும் கூட்டத்திற்கு சென்ற போது தேவனுடைய வசனத்தை பிரசங்கிக்கிற ஒரு தேவனுடைய வார்த்தையை கேட்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த தேவனுடைய மனுஷன் எனக்கு நல்ல நண்பர், கடந்த வாரத்தில் வந்திருந்தார். கர்த்தருடைய வசனத்தை மட்டும் அவர் பிரசங்கம் பண்ணார். தொடவில்லை, அந்த அம்மாவுக்கு விசேஷமாக ஜெபம் செய்யவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் 107:20 சொல்லப்பட்டு, என் வசனத்தை அனுப்பி சுகமாக்குவேன். தேவனுடைய வசனம், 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 வல்லமுள்ள வார்த்தை புறப்பட்டு கொண்டிருந்த பொழுது இந்த சகோதரி அந்த கூட்டத்தில் மத்தியில் உட்கார முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நாற்றம் எடுத்த நிலைமையில கூட்டத்தில் ஓரத்தில் ஒதுங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த வார்த்தை, அந்த ஜீவனுள்ள வார்த்தை, வல்லமுள்ள வார்த்தை புறப்பட்டு போன பொழுது எப்படி ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒரு கேன்சருக்கு சர்ஜரி நடக்குமோ இதே மாதிரி அவருடைய வார்த்தை புறப்பட்ட சமயத்தில் அந்த வியாதியை கர்த்தர் தொட்டு அங்கிருந்த நீரெல்லாம் சீழெல்லாம் வெளியே வந்து அந்த பழைய நாற்றம் எடுத்த சூழ்நிலை மாறி ஒரு புதிய ஒரு தோல் வந்து, எப்படி அன்றைக்கு நாகமான் அந்த குஷ்டரோகியான மனுஷன் அந்த எலிசாத்துக்கு சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படிந்த பொழுது அந்த குஷ்டரோகமான சரீரம் சிறுபிள்ளை சரீரத்தை போல மாறின மாதிரி இந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் காரியத்தை கர்த்தர் செய்தார். மருந்துகள் செய்ய முடியாததை, மருத்துவர்கள் செய்ய முடியாததை அந்த வார்த்தை புறப்பட்டு வந்த பொழுது அப்படியே ஒரு அற்புதமான விடுதலை பெற்று நேற்று வந்து சாட்சி கொடுத்தார்கள். மிக அற்புதமான ஒரு சாட்சி. இது சில நாட்களுக்கு முன்பாக நடந்தது. ஆனால் நேற்று கடந்த வாரத்தில் எங்கள் கூட்டங்களிலே இந்த சாட்சியை பற்றி சொன்ன பொழுது அந்த சகோதரி நேரடியாக வந்து பகிர்ந்து கொண்டது. அந்த சாட்சி மிகவும் அற்புதமான சாட்சி. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக காணப்பட்டது. ஆகவேதான் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இது மனித வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை கேட்டு நீங்களும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.